Hey guys, welcome to my channel. Yes, இந்த கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் லீசிங்குடைய விற்பனைக்காக நிற்கிது. ஆல்ரெடி இந்த காரை வச்சுருக்கிறவங்க மாதம் மாதம் லீசிங் கட்டி தான் இந்த காரை வச்சுருக்கிறாங்க. இதை அவங்க இப்போ விற்க போகிறாங்க. அப்படி நீங்கள் இந்த காரை வாங்க போகிறீங்கன்னு சொன்னால் அந்த லீசிங்கை நீங்கள் தொடர்ந்து கட்டலாம். ஓகே, இந்த காரை நீங்கள் எடுக்கணும்னு சொன்னால் 43 மாதத்துக்கு இன்னும் லீசிங் காசு கட்ட வேண்டியிருக்குது. அது எவ்வளவுன்னு சொல்லி நான் உங்களுக்கு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த காருக்கு நீங்கள் 12,75,000, 12,75,000 இதுக்கு நீங்கள் கொடுத்துட்டு இந்த காரை நீங்கள் வாங்கலாம். வாங்கிட்டு மிச்சம் உங்களுக்கு லீசிங்காக கட்டணும். ஓகே, அது எவ்வளோ படி எவ்வளோ மாதத்துக்கு கட்ட வேண்டியிருக்குது, இந்த கார் மாடல் என்ன, எத்தனை ஆண்டு வந்ததுன்னு சொல்லிலாம் ஃபுல்லாகவே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலை இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். கட்டாயம் உங்களுக்கு இந்த கார் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இந்த வீடியோவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காருடைய கரெக்டான மாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் Nissan March K12 K12 தான் இந்த காருடைய கரெக்டான மாடல். எத்தனாம் ஆண்டு மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டது, தயாரிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 2003ஆம் ஆண்டு 2003 இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டது. ஓட்டோ கியர் வசதியோடு இந்த கார் விற்பனைக்காக நிற்கிது. குட் கண்டிஷன், உங்களுக்கு இன்டீரியர் வளம் வெளிப்பக்கம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி டேமேஜும் இல்லாமல் பர்ஃபெக்ட் கண்டிஷனில் விற்பனைக்காக நிற்கிது. அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே அந்த மாதிரி தான் எனக்கு இருக்குது. உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் கமெண்ட்டில் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு எல்லா ப்ரைஸ் எல்லாம் சொன்ன பிறகு நீங்கள் ஓனர் நம்பர் கேளுங்க, இதை விற்பனை செய்கிற நம்பர் கேளுங்க, நான் தாரேன். இப்போ நீங்கள் கிளியராக இந்த வீடியோவை பாருங்கன்னு சொன்னால் ப்ரைஸ் எல்லாம் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன், லீசிங் அமௌண்ட்டெல்லாம் சொல்ல போகிறேன். இந்த கார் நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக 12,75,000 நீங்கள் கொடுக்கணும். கொடுத்துட்டு மாதம் 70,000, 70,000 படி, 70,000 படி 43 மாதத்துக்கு இன்னும் லீசிங் காசு கட்ட வேண்டி இருக்குது. விளங்கிது தானே? 70,000 படி இன்னும் 43 மாதத்துக்கு கட்ட வேண்டி இருக்குது. ஓகே, இந்த 70,000 படி 43 மாதத்துக்கு நீங்கள் கட்டினீங்கன்னு சொன்னால் லீசிங் காசு மட்டும் எவ்வளவுண்டா 30,10,000 வருது. ஜஸ்ட் ஓகே, 30 லட்சம் போடுங்க. 30 லட்சம் நீங்கள் இன்னும் லீசிங் காசு மட்டுமே கட்ட வேண்டி இருக்குது. ஓகே, இந்த காருடைய மொத்த பெறுமதி எப்படி பார்க்குறேன்னு பார்த்தா நீங்கள் கட்ட வேண்டி இருக்கிற இந்த லீசிங் காசும் அவற்றை கையில் கொடுக்குற டவுன் பேமெண்ட்டையும் கூட்டினீங்கன்னு சொன்னால் இந்த காருக்கான மொத்த பெறுமதி வரும். அப்படி பார்க்கும்போது இந்த காருக்கான மொத்த பெறுமதி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தொடக்கத்திலேயே கொடுக்குற 12,75,000 ப்ளஸ் நீங்கள் லீசிங் காசு கட்ட வேண்டியிருக்கிற 30,10,000, இந்த ரெண்டையும் நீங்கள் கூட்டினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வார டோட்டல் இதோட மொத்த பெறுமதி 42,85,000 ரூபா. இந்த காருக்கான மொத்த பெறுமதி 42,85,000 வருது. ஓகே, இதில் எப்படி ப்ரோ இதில் இருந்து இன்னும் குறைக்கலாமா நினச்சிங்கன்னு சொன்னால் எஸ், குறைக்கலாம். அது எப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அவருக்கு கொடுக்க இருக்கிற டவுன் பேமெண்ட்டை நீங்கள் கேஷாக தான் கொடுக்க போகிறீங்க. அப்படி கையில் கொடுக்கும்போது அதை நீங்கள் ஒரு 50,000 1 லேக்கோ நீங்கள் குறைச்சி கேட்டு பார்க்கலாம். அல்லது நீங்கள் 43 மாதம் கட்ட வேண்டியிருக்கிற தொகையை உங்கள்கிட்ட வசதி இருந்தால் மாதம் நீங்கள் 70,000 படி 43 மாதம் கட்டணுமெண்டு லீசிங்கும் போட்டிருக்கிறாங்க. ஓகே, உங்கள்கிட்ட கொஞ்சம் வசதி இருந்துன்னு சொன்னால் நீங்கள் மாதம் 1 லட்சம் படி கட்டலாம். கட்டும்போது உங்களுக்கு இந்த 43 மாதம்ங்கிறது இன்னும் நீங்கள் குறைக்கலாம். ஒரு 2 வருஷமோ 3 வருஷத்துலேயே ஈஸியாக கட்டுற மாதிரி செஞ்சீங்கன்னு சொன்னால் நீங்கள் கட்டி முடிகிற காலத்தை குறைக்கும் போது உங்களுக்கான லீசிங் அமௌண்ட்டும் உங்களுக்கு குறையும். அதாவது லீசிங் டோட்டலாக கட்டி முடியும் போது சின்ன அமௌண்ட் குறைய சான்ஸ் இருக்குது. அது நீங்கள் லீசிங் கம்பெனியோட கதைச்சு பாருங்கள். அதிகமான டீட்டெயில்ஸ் அதை பற்றி எனக்கு தெரியலை. இந்த கார் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்ச லீசிங் கம்பெனியோட கதைச்சு இந்த லீசிங்கை நீங்கள் அப்படியே கன்வெர்ட் பண்ணலாம். அல்லது இப்போ எவ்வளோ லீசிங் முறையெல்லாம் இருக்குது, சடனாக கொடுக்குற என்ன சொல்கிறது லீசிங் முறையும் இருக்குது. மந்த்லி எங்கள் இஷ்டத்துக்கு எவ்வளோ கொடுக்கலாம்னு சொல்கிற சில சில பேமெண்ட் எல்லாம் இருக்குது. பட் எனக்கு அதை பற்றி ஃபுல்லாக எனக்கு தெரியலை. சில சில லீசிங் கம்பெனியோட கதைச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இன்னும் இந்த காரை நீங்கள் விலை குறைய எடுக்கலாம். பெரிய அமௌண்ட் குறைக்காமல் ஒரு 1 lakh 2 lakh something குறைக்க சான்ஸ் இருக்குது. ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே.
இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த கார் உங்களுக்கு ஓகேன்னு வச்சிங்கன்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற ஆட்களுக்கு இந்த காரை விற்பனை செய்யிருக்கிறவர்கிட்ட கண்டாக்ட் நம்பர் தாரேன். நீங்கள் நேரடியாக அவருக்கு கழிச்சு இந்த காரை போய் நேராக பாருங்கள். அல்ல இந்த காரை பற்றி இன்னும் அதிகமான டீட்டெயில்ஸ் நீங்கள் அவருடைய கதைங்க கழிச்சிங்கன்னு சொன்னால் இன்னும் அதிகமான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியும். இந்த லீசிங்கை பற்றியும் நீங்கள் அவங்களுடைய கதைங்க, விற்பனை செய்யிருக்கிறவங்களுடைய கதைச்சு நீங்கள் முடிவெடுக்கலாம். ஓகே, நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் இப்படி ஒரு வீடியோ பார்க்குறீங்க, இப்படி சேனலை பார்க்குறீங்கன்னு வச்சிங்கன்னா மறக்காமல் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ நீங்கள் எதிர்பார்த்த போல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு வச்சிங்கன்னு சொன்னால் ஒருக்கா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய லைக்குகளும் உங்களோட சப்ஸ்கிரைபர்களும் தான் எங்களை இன்னும் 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 அதிகமான வாகனங்கள் சம்ம வீடியோக்கள் என்ன அப்லோட் பண்ண வைக்கிது. மறக்காமல் ஒருக்கா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறாக்கள்.